ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த விளாக் பார்த்திங்கன்னா ரொம்பவும் சிம்பிளாக அழகாக எல்லாத்துக்குமே இந்த வளைகாப்பு விஷயங்கிறது ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு க்யூட்டான வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான் இது. வளைகாப்புக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கரெக்டாக நாங்கள் ஊருக்கு போகிற டைமில் தான் ஏதாவது ஒரு விசேஷம் கரெக்டாக 1 2 3 இப்படி எக்ஸ்ட்ராவே இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து இந்த ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க, வளைகாப்பு ஃபங்க்ஷனு. அதே டைமில் எங்கள் வீட்டுக்காரோட அத்தை பொண்ணோட பொண்ணுக்கு வந்து தெரட்டி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டு ஃபங்க்ஷனும் ஒரே டைமில் அப்படிங்கும்போது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டையுமே பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஆளுக்கு ஒருத்தர் போனாலும் நல்லா இருக்காது, போகிற இடத்துல ரெண்டு பேருமே போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இந்த டைமிங்கை கரெக்டாக மேட்ச் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அப்படியே திரட்டிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படி இருந்தும் அவசர அவசரமாக வந்துட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இங்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் திரட்டி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி அப்படியே அடுத்து வளைகாப்பு அட்டன் பண்ணிட்டு திரும்பவும் அப்படியே திரட்டி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் வீட்லேயே பண்ணியிருந்தாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு அவங்க முறைப்படி. ஏன்னா ஒவ்வொருத்தரோட முறைப்படி ஒவ்வொருத்தரும் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து இவங்களோட முறைப்படி முன்னாடி இந்த அரிசி இந்த வெள்ளை துணியில் அந்த இது மாதிரி வச்சு கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் இதில் பார்த்தா பண்ண மாட்டோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இவங்க வந்து மைசூர்காரங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட ஊர்க்காரங்க ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், என்னடா இது இப்படி முன்னாடி என்னமோ வைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இல்லை எங்கள் இதில் அவங்க நாங்கள் இதெல்லாம் வைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு நம்மளுக்கு போகிற இடத்துல நம்மளுக்கு நம்மளோட வேலை என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பிடிக்கிறது தான். ஸோ நம்ம வந்து இந்த ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடியே இப்போ எடுத்துட்டேன். ஸோ சில பேர் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக யோசிப்பாங்க. ஸோ வளைகாப்பு வீடியோஸ் எல்லாம் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பேபி பிறந்ததுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம், முன்னாடியே போட வேண்டாம் அப்படின்ட்டு நானுமே கொஞ்சம் யோசித்தேன். சரி வேண்டாம், நம்ம வளைகாப்பு சமயத்தில் வீடியோ எடுத்து போட்டு வேண்டாம், நம்ம அவங்க பேபி பிறந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ அவங்களுக்கு பேபியெல்லாம் பிறந்து நல்லா இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமான தருணங்கள். ஸோ அந்த பேபி பிறந்ததுக்கப்புறம் அவங்கள போய் பார்க்குறது, அப்புறம் இந்த குட்டி பொண்ணு பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க செம்ம க்யூட்டு. எங்களுக்கு எப்போவுமே அந்த ரெண்டு குட்டி பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே போனாலே அவங்க ரெண்டு பேரும் க்யூட்டாக பேசுவாங்க, அத்தை அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக பேசுவாங்க. அதுவும் ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக ஃபோன் மேலே ஃபோன் அங்கே திரட்டி வந்து திரட்டி ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த கேப்லேயும் சரி இதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வளகா ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே சாப்பிட்றதுக்கும் கூட டைம் இல்லை.
நாங்கள் போயிட்டு மறுபடியும் வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் அப்போவே. அது இல்லாமல் கரெக்டாக பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் வேறு அப்போ இருந்தேன் நான். ஒரு வாரம் கரெக்டாக மகா சஷ்டி கரெக்டாக விரதம் இருந்தனால ஒரு வாரம் நான் எதுவும் சாப்பிடாம இருந்தேன். ஸோ அதனால் வந்து சாப்பிட்றதுக்கே இல்லை. அந்த அன்றைக்கி தான் கரெக்டாக அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் முடிகிற அன்றைக்கி தான் அந்த எங்களுக்கு வந்து என்னோடய விரதமும் முடியுது. பண்ணுற அன்றைக்கி தான் என்னோடய விரதம் முடியுது. ஸோ நான் என்ன நினச்சேன், சரி திரட்டி வீட்டில் நம்ம சாப்பிடக்கூடாது, அதனால் அங்கேயும் போகக்கூடாது இல்லைங்களா, காப்பெல்லாம் கட்டிட்டு அங்கே போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் எதுவும் சாப்பிடவும் இல்லை, தண்ணி எதுவும் குடிக்கல. போயிட்டு மறுபடியும் ஈவினிங் வந்துட்டு திருக்கல்யாணம், ஸோ சிவன்மலையில் திருக்கல்யாணம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வளைகாப்பு ஃபங்க்ஷன்லாம் நான் சொல்லிட்டு போயிருந்தேன், அண்ணா எனக்கு வந்து இந்த புளி சாதம்லாம் வேணும், அதெல்லாம் எடுத்து வைங்க, நான் விரதம் முடிச்சுட்டு வந்தாவது நான் சாப்பிடுவேன் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு வேற போயிருந்தேன். ஸோ அதனால் வந்து விரதம் முடிச்சுட்டு வந்து அண்ணன் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார், வாமா வா நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணார். ஸோ அவரோட அன்பு எனக்கு எப்போவுமே ரொம்ப ஒரு அதாவது ரொம்ப நெருக்கமாக இருக்கும் அவரோட அன்பு. நம்ம வந்து கூட பிறந்த அண்ணன் மேலே இருக்கிற ஒரு நெருக்கம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் நான் அந்த அண்ணாவோட அன்பு எனக்கு. ஸோ எப்போவுமே ரொம்ப அவர் வந்து கோவப்பட்டாலும் சரி அதில் ஒரு கேரிங் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப பாசமாக பேசினாலும் அதுலேயும் ஒரு கேரிங் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அது எனக்கு அண்ணன் இல்லைங்கிறனால அந்த ஃபீல் ஆகுதா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஸோ இவர் பார்த்திங்களா, இவர் தான் எங்கள் மச்சாண்டார், எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா ஃபங்க்ஷனில் டக்கு டக்குன்னு முடிச்சதையும் கிளம்பிட்டோம். சரி, ஏன்னா இருந்துட்டு இங்கே இருந்தால் லேட் ஆயிரும், ஏன்னா ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இங்கே வந்துட்டோம். அங்கே திரட்டி ஃபங்க்ஷனில் யாரும் இல்லை, அவங்களும் சொந்த தாய் மாமா பொண்ணோட ஃபங்க்ஷன் அப்படிங்கிறனால அதையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது இருந்தது. இதுவுமே நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். ஸோ மச்சாண்டார் வீட்லேயும் நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். தம்பிலாம் பார்த்திங்கன்னா திரட்டி ஃபங்க்ஷன்லேயே விட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்துட்டு வந்தோடனே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு நானும் அத்தை அவங்கெல்லாம் மட்டும் வந்து பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சாப்பிடல. எல்லாருமே வந்து ஃபங்க்ஷனை மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் மட்டும் வாங்கி சாக்லேட் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே டேரெக்டாக திரட்டிக்கு போயிட்டோம். திரட்டி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் மறுபடியும் போய் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு சிவன்மலை கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் இங்கே மறுபடியும் ரிட்டன் ஈவினிங் வந்தோம். ஈவினிங் வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு விரதம்லாம் முடிச்சுட்டு அப்புறம் விரத டைமில் பார்த்திங்கன்னா கோயில்லையே சரி அன்னதானம் இதெல்லாம் மாதிரி போட்டாங்க. அங்கேயும் நாங்கள் சரி கோயிலில் ஃபஸ்ட்டு அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணன் வீட்டில் சாப்பிட்டோம். ஸோ இந்த சாரீ ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம பார்த்து பார்த்து ஒரு சாரீ எடுப்போம்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலி இந்த சாரீ வந்து என்னோடய தம்பியோட பொண்ணு விசேஷத்துக்கு நாங்கள் எடுத்த சாரீ. ஸோ அதுக்கு தான் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடியே போய் எடுத்தோம். பட் சில பல ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படியே மாறிச்சு. அதில் அப்படியே என்னாச்சு, சாரீ நாங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கே கட்டவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடி சரி ஓகே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு திரட்டி வளகாப்பு எல்லாம் ஒரே டைமில் வரங்காட்டி ஸோ ஓகே இந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இதை வேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்த மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஃபங்க்ஷனும் சூப்பராக போச்சு. பட் இருந்தாலும் நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு கட்டலைன்னா கொஞ்சம் ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஃபீல் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.